Hello friends, welcome to Madurai Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டே பொருள் வச்சு ஒரு ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கோதுமை மாவை நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது, நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இது போல் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்ததும் இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு கடாயில் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் கோதுமை மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துட வேண்டாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. கம்பி பதம் எதுவும் வர தேவையில்லை. இந்த அளவுக்கு கொதிச்சதும் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு ஒரு 3 ஏலக்காயை உள்ளே இருக்க விதைகளை மட்டும் நல்லா தட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வறுத்து வச்சுருக்க கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறுங்க. ஒரு விஸ்கு வச்சுக்கோங்க, அப்போ தான் கட்டிப்படாமல் வரும். நல்லா இது போல் கிளறி கொடுத்துட்டே இருங்க. கெட்டிப்பட்டு வந்ததும் லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா இது போல் ஒன்றா திரண்டு வந்ததும் ட்ரேயை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை இந்த டிஃபன் பாக்ஸில் நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே சமப்படுத்திக்கோங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறணும். கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ கவுத்துனீங்கன்னா அழகாக நம்மளுக்கு ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். பாருங்கள், ஒட்டவே இல்லை, அழகாக வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு நம்மளுக்கு பீஸ் போட்டுக்கலாம். சூப்பராக நம்மளுடைய கோதுமை பர்பி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் நிறைய ஸ்வீட் ரெசிபி நம்மளோட சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.